இந்த மாதிரி பொருட்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா கரண்ட் பில் அதிகமாக செலவாகுங்க. ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுற பலருக்கும் தெரியாத சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், அதனால் கரண்ட் பில்லை எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்மளாம் வந்து ஃப்ரிட்ஜை வந்து சாப்பாடெல்லாம் வச்சு எடுக்கக்கூடிய இடமா தான் பார்க்குறோமே தவிர அது வந்து ஹைஜீனிக்காக இருக்கா க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதில்ல. அட்லீஸ்ட் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வந்து ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி க்ளீனாக வச்சுருந்தாவே கூட நமக்கு கரண்ட்டு பில் அதிகமாக சேவ் ஆகுங்க. வாங்க முதல்ல ஃப்ரிட்ஜை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் நான் எடுத்துருக்கிறது வந்து டூத் பேஸ்ட்டு தாங்க. நம்ம பல் தேய்க்கிறதுக்காக எந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறோமோ அதையே எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக வந்து லெமன் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பாதி லெமன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. லெமன் சேர்க்கறதுனால நம்ம ஃப்ரிட்ஜ் நல்லா ஹைஜீனிக்காக இருக்குங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம சோடா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்ட்டு. இது மூணுமே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இதனால் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா ஹைஜீனிக்காகவும் நல்லா க்ளீனாகவும் இருக்கும். நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே ஒரு பேட் ஸ்மெல் வரும். நம்ம வந்து சாப்பாட்டு பொருளாக வச்சு எடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால அது நல்லா வாசனையாகவும் நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கிறதுக்காக நம்ம இந்த பொருள்லாம் சேர்த்துருக்கோம். இந்த பொருளெல்லாம் வந்து நல்லா பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இது மூணுமே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கக்கூடிய பொருளுங்க. அதனால் இப்போ இது மூணுத்தையும் நம்ம சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை வந்து இந்த ஃப்ரிட்ஜில் தெளித்து விடலாம். பாருங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து எந்த அளவுக்கு வந்து அழுக்காக இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து நல்லா பிடிச்சி போயிருக்குங்க. இப்போ பாருங்கள் இதை வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். ஸ்ப்ரே பண்ணும்போதே நல்லாவே தெரியுது பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் வந்து அப்படியே பிரிஞ்சு வருது, பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு இது வந்து அழுக்கை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த டோர்லலாம் கூட பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்ட்டு. இப்போ இதுலேயும் வந்து நல்லா இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சா இன்னும் நல்லா பளிச்சுன்னு அழுக்கு போகுங்க. நான் இப்போ வந்து உடனே தான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், ஒரு வாட்டி தேய்க்கும் போதே நல்லா வந்து அழுக்கு வந்து ரிமூவ் ஆகுறது தெரியுது. நம்ம ஃப்ரிட்ஜை வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி அழுக்கு படிஞ்சு இருந்தால் கூட அதுவே வந்து நமக்கு கரண்ட்டு பில் அதிகமாக ஆக்கி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே க்ளீனாக வைங்க. நம்ம சாப்பாட்டு பொருள் வச்சு எடுக்கிறதுனால இது வந்து க்ளீனாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கணும். ஸோ அதனால் அட்லீஸ்ட் முடிஞ்ச வரை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகுதுன்ட்டு. நல்லா இந்த மாதிரி தண்ணி போட்டு தொடச்சி விட்டுக்கோங்க.
பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி டோரில் இருக்கக்கூடிய அந்த ரப்பர்லேயும் வந்து அழுக்குகள்லாம் இருக்குங்க. இல்லை சில சில ஏதாச்சும் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து அந்த இடத்துல இருந்துச்சுன்னா டோர் வந்து சரியாக க்ளோஸ் ஆகாது. அதனாலேயும் வந்து நமக்கு வந்து கரண்ட் பில் அதிகமாக செலவாகுங்க. பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு ட்ரையான ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நல்லாவே க்ளீன் ஆகிருக்கும். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் எப்படியெல்லாம் பொருட்களை வந்து நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு லிட்ரு வாட்டர் பாட்டில். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் ரெண்டு வாட்டர் பாட்டில் இப்போ எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணதுனால அதிகமான காய்கறிகள் எதுவுமே அதில் இல்லை. ஸோ சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இது உள்ளக்க இந்த மாதிரி தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அதிகமான இடம் கிடைக்குங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதனால் நம்ம நிறைய பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு கம்மியான காய்கறிகள் இருந்ததுனால நான் சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய காய்கறிகள் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் எடுத்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தாங்க நம்ம அந்த காய்கறிலாம் வைப்போம்ல, காய்கறி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் காய்கறிகளை வச்சு செட் பண்ணிக்கோங்க. இதனால நமக்கு நிறைய ஸ்பேஸும் கிடைக்கும். காய்கறிகள் நம்ம அப்படியே போட்டோம்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தேடி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக வந்து செப்பரேட்டாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இது மேலே ஒரு துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. இதனால வந்து காய்கறிகள் வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஏதாவது சாப்பாட்டு பொருள் மீதிச்சுன்னா அது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம், எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. ஆனால் சில நேரங்களில் மறந்துடுவோம், அது அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே தாங்க இருக்கும். இதனாலையும் இந்த பொருளை கூலிங்காக வச்சுக்கிறதுக்காகவும் நம்ம ஃப்ரிட்ஜோட கம்ப்ரஸர் அதிக நேரம் ஓட வேண்டியதாக இருக்கும். இதனால கரண்ட் பில் அதிகமாக செலவாகுங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா அதை உடனே கிளியர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் தண்ணி குடிக்கிறதுக்காக வாட்டர் பாட்டில் எடுப்பாங்க. அப்போ ஃப்ரிட்ஜை திறந்தே வச்சுட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு குடிக்கிற வரைக்கும் அந்த ஃப்ரிட்ஜ் வந்து திறந்தே இருக்கும். இதனாலையும் நமக்கு வந்து கரண்ட் வந்து அதிகமாக செலவாகுங்க. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய ஹீட் உள்ளக்க போகும். ஃப்ரிட்ஜ் வந்து அதுக்காக வந்து அதோடைய கம்ப்ரஸர் வந்து ரொம்ப நேரம் ஓட வேண்டியதாக இருக்கும். ஸோ தண்ணி குடிக்கும்போது ஃப்ரிட்ஜை மூடிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. இதனாலேயும் நமக்கு கரண்ட் பில் ரொம்பவே சேவ் ஆகுங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எங்கேயாச்சும் ஊருங்களுக்கு போகிறீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருங்க. இப்போ வந்து நம்ம மாதத்தில் ஒரு வாட்டியாவது நம்ம ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வைக்கலாம். அப்போ வந்து பொருட்கள்லாம் வந்து அதிக அளவு கெட்டு போகாது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆஃப் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து கெட்டு போகாதுங்க. பால் இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வைங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜு வந்து கூலிங்காக தான் இருக்கும். ஸோ எந்த பொருளும் கெட்டு போகாது. இதனால கண்டினியூஸாக ஓடிட்டு இருக்க ஃப்ரிட்ஜுக்கு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்த மாதிரியும் இருக்கும். கரண்ட்டு பில்லும் நல்லாவே சேவ் ஆகுங்க. நீங்கள் இப்போ ஊருங்களுக்கெலாம் போகிறீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு போங்க. முக்கியமான பொருள் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மற்றபடி நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கரண்ட்டு பில் சேவ் ஆகுங்க. சில நேரம் வந்து நம்ம வீட்டில் இல்லாத சமயங்களில் கரண்ட்டு வந்து வந்து போகும். அதனால ஃப்ரிட்ஜும் வந்து கெட்டு போகிறதுக்கு, அதை ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஊருங்களுக்கு போகும்போது ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு போங்க. இதனால நமக்கு ஃப்ரிட்ஜும் வந்து நீடிச்சு உழைக்கும். இந்த மாதிரி கரண்ட்டு பில்லும் வந்து அதிக அளவு நமக்கு ஏறாதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த fridge maintaining tips உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.